ரீகேப் மட்டும் பார்த்துருவோம். ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுன்னா புனித ஜார்ஜ் கோட்டை. தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை வந்து எங்கே செயல்பட்டு வருதுன்னா புனித ஜார்ஜ் கோட்டையில் வந்து செயல்பட்டு வருது. மக்களுடைய நலன்களை காக்கும் பல்வேறு திட்டங்கள் வந்து எங்கு செயல்படுது? மாநிலத்தில் இருக்கிற, அதாவது எங்கே மாநிலத்தில் வந்து எங்கே செயல்படுதுன்னா கீழவை, மேலவை கிடையாது, கீழவை. தற்சமயம் இந்தியாவில் வந்து எத்தனை மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் இருக்குன்னா 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். இந்தியாவினுடைய தலைநகரம் எதுன்னா புதுடெல்லி. இந்திய நாடு வந்து எத்தனை வகையான அரசாங்கங்களை கொண்டதுன்னா 2 வகையான அரசாங்கங்களை கொண்டது, மத்திய அரசு, மாநில அரசு. நம்மளுடைய அரசமைப்பு முறை எப்படி சொல்லுவாங்கன்னா கூட்டாட்சி முறை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா மத்திய அரசு வந்து மாநில அரசுகளுக்கிடையே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு செயல்பட்டு வர்றதால கூட்டாட்சி முறை அப்படின்னு அழைக்கிறோம். இந்திய நாடு வந்து டேஷ் ஆட்சி அமைப்பு முறை, ஒரு அரசியல் அமைப்பு முறையை கொண்டதுன்னா நாடாளுமன்ற மக்களாட்சி அமைப்பு முறை, அரசியல் அமைப்பு முறையை கொண்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் வந்து எம்எல்ஏ. ஸோ நெக்ஸ்ட், எதை பொறுத்து தொகுதிகளை பல தொகுதிகளாக வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையை பொறுத்து வந்து பல தொகுதிகளாக வந்து மாநிலத்தை பிரிப்பாங்க. ஸோ எவ்வளோ வயது நிறைவடைந்தவங்க வந்து வாக்களிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 18 வயது. தேர்தல்களை நடத்துவது யார்? அதாவது இது ரொம்ப முக்கியம் ஒரு டீட்டெயிலு. பாராளுமன்றத்தில் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலும் சரி, மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலும் சரி, யார் வந்து நடத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நடத்துவாங்க. உள்ளாட்சி தேர்தலை யார் நடத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம். ரொம்ப முக்கியம், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலத்தில் நடைபெற தேர்தல் யார் நடத்துவாங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம் போட்டுக்கூடாது, இந்திய தேர்தல் ஆணையம் தான் மாநிலத்தில் நடைபெற தேர்தலையும் நடத்தும். உள்ளாட்சியில் நடைபெற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலை தான் வந்து மாநில தேர்தல் ஆணையம் நடத்தும். ஸோ பெரும்பான்மை கட்சிக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க. ஆளுங்கட்சி இல்லாமல் வேறு சில கட்சிகளை சேர்ந்தவர்களை எப்படி அழைப்பாங்கன்னா அவங்களையும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அப்படின்ட்டு தான் அழைப்பாங்க. அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னா ஆளுநர். முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னா ஆளுநர். ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தலைவர். ஸோ பெரும்பான்மை கொண்ட கட்சியின் தலைவரை தான் வந்து முதலமைச்சர் நியமிப்பார். யாருன்னா ஆளுநர். அடுத்து வந்து பார்த்துருவோம். ஆளுநராக தகுதியான வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 35. முதலமைச்சராக தகுதியான வயது 25. சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தகுதியான வயது வந்து 30. தமிழ்நாடு வந்து ஓரவை சட்டமன்றத்தை கொண்டது, மேலவையை இல்லை, மேலவை கிடையாது, கீழவை மட்டும்தான்.
ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் யாருன்னா ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் தலைவர் யாருன்னா ஆளுநர். மாநிலத்தில் நடைபெற அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் யாருடைய பெயரில் நடைபெறும்னா ஆளுநருடைய பெயரில் நடைபெறும். அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யாருன்னா ஆளுநர். மாநில தலைமை வழக்கறிஞரை யார் நியமனம் செய்வாங்கன்னா ஆளுநர். மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யாருன்னா ஆளுநர். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்பவர் யாருன்னா ஆளுநர். அரசு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமனம் செய்பவர் யாருன்னா ஆளுநர். மாநில நிர்வாகத்தின் பெயரளவு தலைவர் யாருன்னா ஆளுநர். மாநில நிர்வாகத்தின் உண்மையான தலைவர் யாருன்னா முதலமைச்சர். ஸோ சட்ட அமைச்சர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் யாருக்கு பொறுப்புடையவர்கள்னா சட்டப்பேரவைக்கு சட்டப்பேரவை, சட்டசபை, கீழவை எல்லாமே ஒன்று தான். ஸோ அதுக்கு வந்து பொறுப்புடையவர்கள். சட்டமன்றம் என்ன பண்ணும்? சட்டங்களை ஏற்றும். நிர்வாகத்துறை வந்து சட்டங்களை செயல்படுத்தும். நீதித்துறை வந்து சட்டங்களை நிலைநாட்டும். மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை எதுன்னா உயர் நீதிமன்றம். இது வந்து சுதந்திரமாக செயல்படும் தன்மையுடையது. யார் வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்ற நீதிபதிகளை நியமனம் செய்கிறாருன்னா குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்தீங்கன்னா 62, உச்ச நீதிமன்றம்னா 65. குடும்ப நல நீதிமன்றங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் மற்றும் குடும்பம் தொடர்பாக எழும் சண்டை சச்சரவுகளை வந்து தீர்த்து வைப்பாங்க. அவ்வளோதாங்க. இதோட வந்து இந்த பாடம் வந்து முடியுது. அடுத்து வந்து 8th இருக்கிற மாநில அரசு வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.